ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியா தமாமில் வந்து இதை பார்த்தீங்களா, சவுதியில் தமாமில் பீச்சுக்கு வந்திருக்கேங்க. எங்கள் மேடம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. எங்கள் மேடம் எல்லாம் வந்திருக்காங்க.
பீச்சில் யாருமே இல்லைங்க, ஃபுல்லாக காலியாக கிடக்கு. என்ன ஒரு எண்ணி பார்த்தா ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஃபுல்லாகவே காலியாக இருக்குது. ஆனால் சுத்தமாக இருக்குது, நல்லா ஃப்ரீயாக விட்டு குப்பை கூட இல்லைங்க. உட்காரதுக்கு இடம் எல்லாம் இருக்குது.
பார்த்தீங்களா, இங்கே பாருங்க.
ஜாலி. குட்டீஸ் எல்லாம் விளாட்றதுக்கு எல்லாம் ஃபுல்லாக பார்க் மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாம் மேலே ஏறி நல்லா விளாட்லாம். பசங்க வருவாங்க. இப்போதைக்கு எல்லாம் காலியாக தான் கிடக்கு, யாருமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. எங்கள் மேடம் சொன்னாங்க, போய் சுற்றிட்டு வா, போய் பார்க்குறதுன்னா பார்த்துட்டு வா, யாரும் இருக்க மாட்டாங்க போ, யாருனாச்சும் கேட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு பார்த்து சுற்றிக்கிட்டு இருக்கேன். லேடிஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க. லேடிஸ் எல்லாம் வீடியோ பிடிக்கக்கூடாது. ஆம்பளைங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க, போட் சவாரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, போட்டெல்லாம் இருக்குது, போட் சவாரி பண்ணலாம். நான் எதுவும் கேட்கல, எவ்வளோன்னு கேட்கல. நம்ம பட்ஜெட்டுக்கெல்லாம் அது செட் ஆகாது.
ஃபுல்லாகவே அதான் இருக்குங்க பாருங்க. ஃபுல்லாக ரெசார்ட்டு தான் இது. நிறையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் சரியான கூட்டம் வந்துடும். இப்போ எதுவும் இல்லை. இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பார்த்தீங்களா, இதெல்லாம் ரெசார்ட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க. ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்கு பாருங்க. நடுவில் பில்லு, ரெண்டு பக்கம் ரூமு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சவுதி அரேபியா. இதோ பார்த்தீங்களா குதிரை சவாரி. 3 ஒட்டகம் உட்காந்துருக்கு. உண்மையான ஒட்டகம் கிடையாது, கல் ஒட்டகம் இது, சிமெண்ட்ல செஞ்சது. ஒரு சைக்கிள் பாருங்க, பசங்களை சைக்கிள் ஓட்டுறதுக்கு சைக்கிள் வச்சிருக்காங்க. நல்லா சைக்கிள் பாருங்க, பேட்டரி வண்டி, சின்ன சின்ன சைக்கிள், பெரிய சைக்கிள், குட்டி குட்டி சைக்கிள் எல்லாம் இருக்கு.
இந்த இடத்துல தான் எங்கள் மேடம் இருக்காங்க. இதோ நம்ம வண்டி.
இப்போ நானும் எங்கள் கஃபில் பையன் எங்கே போகிறோன்னா ரூமுக்கு தாங்க போகிறோம். அங்கே தான் ரெஸ்ட் எடுக்கணுமா எங்கள் மேடம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. வாங்க போய் ரூம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் சூப்பராக இருக்குது ரூமு. அவன் உள்ள ரூமில் போய் செக் பண்ண போயிருக்கான் ரூம் எப்படி இருக்குன்னு. இது வெளியே ஹாலு, சோஃபா இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது, டிவி இருக்குது, உட்காந்து சாப்பிட்லாம். டிவி இன்னும் ஆன் பண்ணல. அந்த பக்கம் கிச்சன் இருக்குது, சின்ன கிச்சன் இருக்குது. அதில் ஒரு மைக்ரோ ஒன்று இருக்குது. எதுனாச்சும் வேணும்னா சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், சூடு பண்ணி சாப்பிட்லாம். சின்ன குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதில் தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குங்க. சரி வாங்க நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், அப்புறம் வேலை இருந்தால் போய் செய்யலாம்.
நாங்கள் இந்த பக்கம் இருக்கோம், எங்கள் மேடம் அந்த பக்கம் இருக்காங்க. எங்கள் மேடம் வந்து இந்த பக்கம் இருக்காங்க. அது இந்த பக்கம் இருக்காங்க மேடம். அந்த கடைசியில் இருக்காங்க எங்கள் மேடம். நாங்கள் இங்கே இருக்கோம். அது பார்க்க அந்த பக்கம் தான் பீச் இருக்குது. எல்லாம் பில்லு வச்சுருக்காங்க.
எங்கள் மேடம் எனக்கு சாப்பாடு கொடுக்க கூப்பிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்கேன். மேடம் கேட்டாங்க சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. இல்லை மேடம்னு சொன்னேன். சரி வா நான் தரேன் சாப்பாடுன்னு சொல்லியிருக்கேன். போகிறேங்க, போய் சாப்பாடு வாங்கிட்டு வரலாம். மணி என்ன ஆச்சுன்னா மணி 5:30 மணி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு வாங்கியாச்சு, வாங்க போய் ரூமில் சாப்பிட்லாம். மேடம் பையன் இருக்கான், அவன் கூட தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு மேடம் கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி பார்க்கலாம். மேடம் ஒரு தயிர் டப்பா ஒன்று வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய கேனு, தண்ணி கேனு, அதுக்கப்புறம் காட்டனில் ஒரு 2 காட்டன் தண்ணி வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்க வாங்கியாச்சு, ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் மேடம் கிட்ட. மணி இப்போ 10:15 ஆயிடுச்சுங்க. எங்கள் மேடம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஜாகிரு தூங்கிட்டு இருக்கியா மூச்சிக்கிட்டு இருக்கியான்னு. இல்லை மேடம் மூச்சிக்கிட்டு தான் இருக்கேன்னு. சரி போய் என் தங்கச்சி பசங்களை போய் கூப்பிட்டு வா, அவங்க வரேன்னு சொன்னாங்கன்னு. வரதுக்கு வழி தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியும் மேடம், ஒரு வாட்டி போய் வந்தால் எனக்கு எல்லா வழியும் தெரியும் மேடம்னு சொன்னேன். சரி போயிட்டு கூப்பிட்டு வான்னு சொன்னாங்க. அப்படியே வண்டி எடுத்துகிட்டு விட்டுட்டே போகிறாங்க. போய் பொறுமையாக கூப்பிட்டு ரோட்டில் ஒரு வண்டி கூட இல்லை. வாங்க போகலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.